வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் muscle cramps, அதாவது தசை பிடிப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேருக்கு குனிஞ்சாலே முதுகில் பிடிச்சிக்குது, சும்மா இருக்கும்போது கால் கணுக்காலில் வந்து இப்படி சுத்த முடியல, அண்ட் ரிஸ்ட் நம்மளோட இந்த இந்த கையை வந்து இப்படி சுத்தும் போது இங்கே இங்கே வந்து சுளுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கிறது, அண்ட் இங்கே ரொம்ப நேரம் ஒரே பொசிஷனில் வச்சா அடிக்கடி சுளுக்கு பிடிக்குது. அப்புறம் நைட் படுக்கும்போது நம்மளுக்கு சுளுக்கு பிடிக்குது, அதாவது கால் அந்த காஃப் மசில்ஸில் பிடிக்குது. தனியாக காஃப் மசில்ஸ்க்குன்னே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அண்ட் வாயுக்கள் வந்து எப்படி பெயின் உண்டாக்குதுன்றதுக்கும் நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் இந்த வீடியோவில் சம்மந்தமே இல்லாமல் என்னால் குனியவே முடியாது, நான் எப்போ குனிஞ்சாலும் பிடிச்சிக்கும், சும்மா இருந்தாலே எனக்கு வந்து எப்போனே தசை பிடிச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த டீட்டெயில் வீடியோ. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த ஒரு வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறது சத்துக்களுடைய அடிப்படையில் தான். ஏன்னா தசை பிடிப்புக்கு எந்த விதத்துலையும் நம்மளுக்கு நல்லாவே தெரியும் எலும்பு தேய்மானம். ஆனால் நிறைய பேர் நினைக்கிறது மேலே இப்போ இங்கே எனக்குள்ள பிடிக்குதுன்னா உடனே எனக்கு உள்ளே இருக்கிற எலும்பு தேஞ்சிருச்சு அதனால தான் அப்படி பிடிக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்ல நம்ம கேள்விப்படுறோம். ஆனால் இந்த மாதிரியான சுளுக்கு அடிக்கடி பிடிக்கிறது, தசை தசை வந்து அப்படியே வலுவில்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து உடம்புல சில தேவையான சத்துக்கள் இல்லை. ஸோ அந்த சத்துக்கள் உறிஞ்சப்படாதது ஒரு காரணம். ஸோ சத்துக்கள் உறிஞ்சப்படாததுனால நம்ம உடம்புல எலக்ட்ரோலைட், அதாவது நீர் சத்துக்கள் நம்ம உடம்புக்கு வேணும். அதாவது சோடியம், பொட்டாசியம், அதுதான் நம்ம உடம்போட எலக்ட்ரோலைட்ஸ்னு சொல்லுவோம். நம்ம டயர்டானா சொல்லுவாங்கள்ல, நம்மளுக்கு வந்து உடம்புல உப்பு சத்து வேணும், எலக்ட்ரோலைட் இல்லைன்னு நம்மளுக்கு ட்ரிப்ஸ் ஏற்றுறாங்க. ஸோ அந்த மாதிரியான எலக்ட்ரோலைட் வந்து பேலன்ஸாக இல்லை. அதே மாதிரி எலக்ட்ரோலைட்ஸ் வந்து கிடைக்கல கிடைக்கலன்னொடனே நம்ம உடம்பு என்னாகும், தண்ணி தாக அடிக்கும். ஸோ டீஹைட்ரேஷன் ஆகும். ஸோ இப்போ இது எல்லாமே நான் இத்தனை ஹெட்டிங் சொன்னால் கூட இது எல்லாத்துக்கும் பின்னணியில் உள்ள ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புக்கு தேவையான முக்கியமான இந்த பிரச்சனைக்கு காரணமான மினரல்ஸ் உறிஞ்சப்படலை. ஸோ இதுக்கு உறிஞ்சப்படலைன்றது ஒரு காரணமாக, இல்லை நம்ம அந்த சத்துக்களை எடுக்கலைங்கிறதும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஏன்னா எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நம்மளுக்கு அந்த சத்துக்கள் இல்லை அப்படின்னோடனே நம்ம என்ன பண்ணுவோம்னா சப்ளிமெண்ட்ஸ் வெளியிலேருந்து அதுக்கு மாத்திரை வாங்கி சாப்பிடுவாங்க. ஆனால் நீங்கள் எத்தனை மாத்திரை சாப்பிட்டாலுமே அந்த நம்ம உடம்புல சத்துக்களோ இல்லை எதுவுமே உறிஞ்சப்படலை அப்படிங்கிறப்போ அதுவும் வீணாக தான் போக போகுது. அப்போது நம்ம உடம்புல இந்த சத்துக்களை நம்ம உறிஞ்சப்பட வைக்கணும். ஏன்னா எவ்வளோ நாள் தான் நம்ம சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துகிட்டே இருக்க முடியும். ஸோ அப்போ இந்த சத்துக்கள் ஒன்று வெளியேறும். சுகர் பேஷண்ட்ஸ் நிறையா பேருக்கு நான் சொல்கிற அந்த மினரல்ஸ் எல்லாமே வெளியேறும் உடம்புல இருந்து.
அண்ட் ஒரு சிலருக்கு சரியான செரிமானம் இல்லாததுனால இந்த மினரல்ஸ் எல்லாமே உறிஞ்சப்படாமல் இருக்குது. ஸோ இதுதான் இதுக்குரிய காரணம். இன்னொரு முக்கியமான காரணம் இந்த நரம்பு பிடிக்கிறது அண்ட் தசை பிடிக்கிறது அண்ட் கண்ணில் இமை துடிக்கிறது. சில இடங்கள்ல வந்து அது அது அப்படி ஒவ்வொரு தசைகளுமே துடிக்குதுன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே இந்த மாதிரியான சுளுக்கு பிடிப்பு, அதாவது அடிக்கடி மசில் கிராம்ப் ஆகுதுன்றதோட தான் வரும். ஸோ இதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் உடம்போட பிஹெச் பேலன்ஸ், ஆசிட் அண்ட் அதாவது அமிலம் காரத்தன்மை, நம்மளோட ரத்தத்தோட அமில காரத்தன்மை பேலன்ஸ் ஆகாமல் இருக்கிறது. முக்கியமாக இதில் நம்மளோட உடம்பு வந்து காரத்தன்மை அதிகமாக இருக்கிறது தான் காரணம். இது ஒரு புதிய விஷயமா இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாம் சாதாரணமாக சொல்கிறது என்ன பிரச்சனை வந்தாலும் என் உடம்பு ரொம்ப ஆசிடாக இருக்குது, எனக்கு எதுக்களிக்குது, என் உடம்புல என் ரத்தம் வந்து ரொம்ப ஆசிடாக இருக்குன்னு நம்ம சொல்லி தான் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அது நிறைய இடத்துல தப்பான கான்செப்ட் தான். நம்ம உடம்பு ஆல்கலைன், அதாவது நம்ம உடம்பு ரொம்ப காரத்தன்மையாக இருக்குது அப்படின்னாலும் இந்த மாதிரி அடிக்கடி வந்து தசை பிடிக்க ஆரம்பிக்கும். அப்போது நம்ம உடம்புக்கு என்ன அந்த இடத்துல தேவை அப்படின்னா ஆசிட் தான் தேவை. ரொம்ப காரமாக இருக்குது, அப்போ அந்த அமிலம் வந்து நம்மளுக்கு அதிகமாக வேணுங்கிறது தான் இங்கே ஒரு முக்கியமான பிரச்சனை. ஆனால் எல்லாரும் சொல்கிறது மாற்றி என் உடம்பு ரொம்ப ஆசிடாக இருக்குது ஆசிடுன்றாங்க. ஸோ அது வந்து ஒரு தப்பான ஒரு கண்ணோட்டம். ஸோ உங்கள் உடம்புல காரத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால உங்களோட சத்துக்கள் உறிஞ்சப்படலை. நம்ம உடம்பு கொஞ்சமாவது பிஹெச் அமிலம் கரெக்டாக இருந்தால் தான், எக்ஸாம்பிள் ஹெச்சிஎல்லாம் நல்லா இருந்தால் தான் உங்களோட விட்டமின் அண்ட் மினரல்ஸ் உறிஞ்சப்படும். ஸோ அந்த விதத்தில் இந்த பிரச்சனைக்கு காரணமான மினரல்ஸ் நான் சொல்கிறேன். நீங்கள் அதை நோட் பண்ணிவிட்டு, ஏன் அதை நான் நோட் பண்ண சொல்கிறேன்னா அப்போ தான் நான் சொல்ல போகிற அந்த ரெமெடியை நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தாலோ இல்லை நானே சார்ட் கொடுத்தாலும் அதில் உங்களுக்கு என்னென்ன மினரல்ஸ்லாம் எவ்வளோ பேலன்ஸ்ட் ஆயிருக்குங்கிற ஒரு விஷயத்த உங்களுக்கு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு அர்த்தத்தோடு அதோட நியூட்ரிஷன் ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சு நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். ஸோ நம்பிக்கை இருக்கும்போது தொடர்ச்சியாக எடுக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ அந்த விதத்தில் நம்மளோட மசில்ஸ் தசைகள் சுருங்கி விரியறதுக்கு தேவையான ரெண்டு மினரல்ஸ், ஒன்று கால்சியம், இன்னொன்று மெக்னீசியம். இது ரெண்டும் தசைகள் சுருங்கி விரியறதுக்கு வேணும். அண்ட் நான் சொன்ன மாதிரி எலக்ட்ரோலைட் எதுன்னு பார்த்தீங்கன்னா சோடியம், பொட்டாசியம். அதுலேயும் பொட்டாசியம் வந்து ரொம்ப நல்லா இருந்தால் மட்டுமே தசைகள் வந்து நல்லா ரிலாக்ஸ் பண்ண முடியும். ஏன்னா அதுக்கு தேவையான எலக்ட்ரோலைட்ஸ் கிடைக்கவும் டீஹைட்ரேட் ஆகாது. ஸோ தசைகள்லாம் வலுவிழக்காது. ஸோ நல்லா தசைப்பிடிப்போடு இருக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா நல்லா அப்படியே பொட்டாசியம் சத்து நல்லா இருந்துச்சுன்னா தசைப்பிடிப்போடு அது இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ ரொம்ப சோடியம் அதிகமாகக்கூடாது, ரொம்ப பொட்டாசியமும் இருக்கக்கூடாது. ஸோ ரெண்டுமே வந்து பேலன்ஸாக இருக்கணும். அதுதான் பேலன்ஸ் ஆஃப் ஃப்ளூயிட்ஸ் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இதில் இன்னொரு முக்கியமான சத்து விட்டமின் பி ஒன். ஸோ இந்த பி ஒன் எதுக்கு தேவை அப்படின்னா, நம்ம உடம்புல வந்து கிளை நம்ம உடம்பு குளுக்கோஸை வந்து கிளைக்கோஜனாக மாற்றி தான் லிவரில் ஸ்டோர் பண்ணும். ஸோ அப்படி கன்வெர்ட் பண்ணி ஸ்டோர் பண்ணுறதுக்கு தேவையான ஒரு விட்டமின் வந்து இந்த விட்டமின் பி ஒன் தான். அண்ட் நான் சொன்ன மாதிரி இந்த பி ஒன் இருந்தால் நம்ம பாடியில் பிஹெச் வந்து கரெக்டாக மெயின்டைன் ஆகும். ஸோ அப்படி கரெக்டாக மெயின்டைன் ஆனால் தான் உங்களோட மினரல்ஸ் உடம்புல இருக்கிற எல்லா பார்ட்ஸ்க்கும் சப்ளை கரெக்டாக டிரான்ஸ்போர்ட் ஆகும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அப்போது மினரல்ஸ் நாலு இருந்தாலும் முக்கியமான விட்டமின்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பி ஒன் தான். ஸோ அப்போது நான் சொல்ல போகிற சிம்பிளான ஒரு ரெமடி தான். அந்த ரெமடியோட நியூட்ரிஷன் ஃபேக்ட்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா ஏன் அந்த ரெமடிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இதில் முக்கியமாக இதில் பிளேஸ் ஆகிறது ரெண்டு விஷயம். ஒன்று கொத்தமல்லி இலை, இன்னொன்று வெண்பூசணி சாறு. ஸோ இந்த ரெண்டு வெண்பூசணி பூசணினே எடுத்துக்கலாம். ஸோ பூசணியோடைய நியூட்ரிஷன் ஃபேக்ட்ஸ். ஸோ இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையான விஷயங்கள். நான் சொன்ன எல்லா மினரல்ஸும் இருக்குது. இன்னொன்று நம்ம உடம்புல நான் சொன்ன மாதிரி பிஹெச் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நெல்லிக்காய் வந்து ஒரு அருமருந்து. அதாவது நம்ம உடம்பு வந்து கொஞ்சமாவது அமிலத்தன்மைக்கு கொண்டு போகிறதுக்கும் நெல்லிக்காய் வந்து ரொம்ப சூப்பராக ஹெல்ப் பண்ணுது. அண்ட் அதில் இருக்கிற விட்டமின் இ நம்மளோட மினரல்ஸை கண்டக்ட் பண்ணுறதுக்கு, நரம்புகளுக்கு இடையே ஒரு நரம்புகளுக்கும் இன்னொரு நரம்புகளுக்கும் தொடர்பு, மூளைக்கு தேவையான தொடர்புகள். அதாவது நீங்கள் இப்படி நடக்கிறீங்க, இப்படி மடக்கிறீங்கன்னா இந்த விஷயம் உடனே மூளைக்கு போய் தான் நம்மளுக்கு வருங்கிறது தெரியும். ஸோ அந்த ஒரு கண்டக்ட், அந்த ஒரு விஷயத்தை ஃபாஸ்ட்டாக பண்ணணும். அந்த விஷயம் வந்து உணர்வு வந்து மேலே போய் கீழே வரணும் பிரெயின்லேருந்து. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்கும் உடம்புல விட்டமின் இ வேணும். ஸோ அது வந்து நெல்லிக்காயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்ட் விட்டமின் சி நம்மளுக்கு தெரியும், ஆன்டி ஆக்சிடென்ட் இதில் ஆம்லால நெல்லிக்காயில் அவ்வளோ அளவுக்கு அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்த ஒரு ஃபேக்டரை வச்சு தான் நம்மளோட ஒரு ரெமெடிஸ் இருக்க போகுது. அப்போ உங்களுக்கு அடிக்கடி இந்த மாதிரி மசில் கிராம்ப்ஸ் அந்த மாதிரி பிடிக்குது அப்படின்னா காலையில் பதினோரு மணிக்கு ஒரே ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை, ஒரே ஒரு நெல்லிக்காய், ஒரு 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 பிறை ஷேப்பில் வெண்பூசணி எடுத்துட்டு அதில் பாதி தோலோட கொட்டையோட. ஸோ நெல்லிக்காய், வெண் பூசணியை அது கூட போட்டுக்கோங்க. ஸோ ரெண்டையும் சேர்த்து மிக்சியில் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலையும் போட்டு மிக்சியில் சேர்த்து அடித்து உப்பு மிளகு போட்டு வடிகட்டி தினமும் ஒரு பதினோரு மணிக்கு இதை நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. ஸோ இதில் இருக்கிற நான் நீங்கள் இதை கூகுள் பண்ணி பார்த்தா பார்க்கும்போது இல்லை இந்த நியூட்ரிஷனல் ஃபேக்ட்ஸ் பார்க்கும்போதும் தெரியும், மெக்னீஷியம் அப்படிங்கிற ஒரு சத்து அவ்வளோ அதிகமாக இருக்குது. அண்ட் கால்சியம் கொத்தமல்லி இலையில் இருக்குது, பூசணியில் மெக்னீஷியம் அதிகமாக இருக்குது. ஸோ அப்போ இதை ரெண்டையும் கம்பைன் பண்ணுறோம். அண்ட் பி ஒன் சத்து பூசணிலையும் அதிகமாக இருக்குது. ஸோ அப்போது ஆம்லா வந்து பிஹெச்சை பேலன்ஸ் பண்ணுது. அண்ட் நான் சொன்ன எல்லா ஒரு நான் தேவையான மினரல்ஸ் இன்க்ளூடிங் கால்சியம் சத்து நான் சொல்லியிருந்தேன். ஸோ கொத்தமல்லியில் கால்சியமும் அளவுக்கு அதிகமாக இருக்குது. அப்போது இதெல்லாம் சேரும்போது உங்களுக்கு தேவையான ஒட்டு மொத்தமாக உங்களோட தசைகள் ஈஸியாக சுருங்கி விரிகிறதுக்குரிய தன்மையை இந்த ஒரு பானமே உங்களுக்கு கொடுத்துரும். ஸோ டெய்லி தொடர்ச்சியாக நூறு நாள் நீங்கள் இதை எடுக்கலாம் ஒரு பதினோரு மணிக்கு. அண்ட் காலையில் எழுந்த உடனே எடுக்கிறதுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். நைட் படுக்கும்போது ஒரு ரெண்டு கிராம் அளவுக்கு கொத்தமல்லி விதை ஊற வச்சுக்கோங்க. அந்த ஊற வச்ச தண்ணியை காலையில் எந்திரிச்சோடனே எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துகிட்டு வாங்க. ஸோ காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஒன்று அண்ட் பதினொன்று டு பன்னெண்டுக்குள்ளே ஒரு பானம். இப்போது நைட்டு. ஸோ நான் இதில் கண்டிப்பாக ஹெர்ப்ஸ் இல்லாமல் இருக்காது. ஒரு நம்ம நம்மளுக்கு தெரிஞ்ச சில மூலிகைகள் தான், அப்போலேருந்து யூஸ் பண்ண ஒரு மூலிகை தான் ஜாதிக்காய். பட் ஜாதிக்காய் அளவுக்கு அதிகமாக எடுக்கக்கூடாது, ஒரே ஒரு பிஞ்ச் அளவு தான். அதை எப்படி எடுக்கணும் அப்படின்னா, நைட் படுக்கும்போது தண்ணியாக பால் வச்சுக்கோங்க. ஒரே ஒரு பிஞ்ச், ஒரு பிஞ்ச் அப்படின்னா ரெண்டு கிராம். ஸோ அந்த ரெண்டு கிராம் அளவுக்கு ஜாதிக்காய் பொடி போடுங்க. அண்ட் ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள். ஸோ இதை மட்டும் போட்டு நைட் படுக்கும்போது குடிச்சிட்டு படுங்க. ஏன்னா மெக்னீசியம் குறைபாடு இருந்தாலும் தூக்கம் வராது, தூக்கம் வராமல் இருந்தாலும் இந்த பிரச்சனை வரும். ஸோ இப்போ நான் சொல்லியிருக்கிற அந்த ஜாதிக்காயில் மெக்னீசியம் அவ்வளோ அவ்வளோ அதிகமாக இருக்குது. அண்ட் பொட்டாசியம் இருக்குது, கால்சியமும் இருக்குது, பி ஒன் பி சிக்ஸ் சத்துக்களும் நிறைந்து இருக்குது. ஸோ இதோட ஃபேக்ட்ஸும் நீங்கள் பார்க்கலாம், நீங்கள் கூகுள் பண்ணாலே. And milk of course calcium இருக்குது. ஸோ இப்போ இதெல்லாம் ஒரு கலவை இருக்கும்போது இந்த ஒரு ட்ரிங்க்லே எந்தெந்த சத்துக்கள்னால உங்களுக்கு இந்த பிரச்சனை வருதுன்னு நான் சொன்னேனோ அவ்வளோ சத்துக்களும் இந்த ஒரு பால், ஜாதிக்காய், மஞ்சள் தூளில் இருக்குது. இதில் வந்து கூடிய மட்டும் இனிப்பை தவிர்த்துருங்க. சுத்தமாக குடிக்கவே முடியலையேன்னு நினச்சா கொஞ்சமாக நாட்டு சக்கரை நீங்கள் கலந்துக்கோங்க. ஸோ what ever நாட்டு சக்கரைனாலும் சரி சுகர்னாலும் சரி எல்லாம் ஒன்று தான் இனிப்பு. அப்படி இருந்தாலும் ரொம்ப கம்மியான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இன்றைக்கி எடுக்கிற பாக்கெட் பாலே ஆக்சுவலி இனிப்பு சுவை நிறைந்தது தான். ஸோ அதனால கூடிய மட்டும் இனிப்பை அவாய்ட் பண்ணிவிட்டு ஜாதிக்காயும் மஞ்சள் தூள் மட்டும் நீங்கள் போட்டு எடுக்கலாம், இல்லை பனங்கள் கண்டு போட்டு எடுக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொன்ன அந்த மொத்த லிஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அவ்வளோ விட்டமின் அண்ட் மினரல்ஸ் வந்துருச்சு. இதை ஒரு நூறு நாள் எடுத்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் ஒரு குறைஞ்சது ஒரு இருபத்தோரு நாள் எடுக்கும் போதே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் பார்க்க முடியும். ஏன்னா இந்த ஒரு மசில் கிராம்ஸ்க்கு மட்டும் எதுவுமே மருந்துங்கிறதுமே கிடையாது. இப்போ ஒரு பெயின் இருக்குன்னா பெயின் கில்லர் கொடுக்குறாங்க, நம்ம வாங்கி போட்டுக்கிறோம். ஆனால் அடிக்கடி எப்போவாவது தசை பிடிக்குது அப்படின்னா, சுளுக்கு பிடிக்குது அப்படின்னா இதுக்கு கண்டிப்பாக மருந்தே இல்லை. வெளியில் எக்ஸ்டர்னலாக வேணால் நம்ம தடவிட்டு போயிட்டுருக்கோம் இல்லையா? ஸோ அந்த ஒரு பிரச்சனையை இன்டர்னலாக நான் சொன்ன இந்த சிம்பிளான விஷயங்கள் எடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து உங்களால் வெளிவர முடியும். ஏன்னா இந்த சுளுக்கு தசைப்பிடிப்புங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் சில வியாதிகள் உடைய சிம்டம்ஸ், அதாவது சுகர் எல்லாம் இருக்கும்போது, பிபி சுகர்லாம் இருக்கும்போது அந்த கொடுக்குற மாத்திரைகள்னால நம்மளுக்கு நிறைய டெப்ளீட் ஆகி வெளியில் போகிற விஷயங்களும் இருக்குது. அண்ட் சுகர் இருக்கிறவங்களுக்கு நிறைய விட்டமின் மினரல்ஸ் யூரின்ல வெளியில் போகிற பிரச்சனையும் இருக்குது. அண்டு நம்ம பிபிக்கு எடுக்கிற சில டயூரிட்டிக்ஸ் மாத்திரைகள்லையும் நம்மளோட எலக்ட்ரோலைட் சோடியம் பொட்டாசியம் வெளியேறவும் செய்யுது. ஸோ இதை இதெல்லாத்தையும் அது ஒரு பக்கம் தவிர்க்க முடியாது, உங்கள் மாத்திரையை நீங்கள் எடுத்து தான் ஆகணும். அப்போது அதை பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த மாதிரி இயற்கை வைத்தியங்களை நீங்கள் எங்கிட்ட கொடுத்துட்டே வரும்போது அந்த பிரச்சனைகள் வராமல், சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே வராமல், நீங்கள் வேறு மாத்திரை எடுத்தாலும் அதோட சை சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல் உங்களால் கொண்டு போக முடியும். இதுக்கு ஓகே, எனக்கு வந்து இந்த மாதிரி சுளுக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு இப்போ வந்து ஒரு முத்திரை வேணும் அப்படின்னா இம்மிடியேட்டாக உங்களுக்கு சுளுக்கு பிடிக்கிறப்போ ரெண்டு முத்திரை ரொம்ப அருமையாக ஹெல்ப் பண்ணுது. ஒன்று வாயு முத்ரா, வாயுவை குறைக்கிற முத்ரா. ஸோ இந்த ஆள்காட்டி விரலை பெருவிரலோட அடியில் வச்சுட்டு பெருவிரலை அது மேலே வச்சு மடித்து மடியில் இப்படி வச்சு உங்களுக்கு ஒரு மாதிரி இப்படி படுத்துட்டு இருக்கும்போதே கால் இழுக்குதுன்னா இந்த முத்திரையை வச்சு ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக படுத்திருந்தீங்கன்னா, படுத்துட்டும் செய்யலாம் இந்த முத்திரையை. படுத்துட்டு எந்திரிக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வாயு அந்த சுளுக்கு வந்து ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் அதாவது அந்த டைம் ரிலாக்ஸ் ஆகிறத பார்க்க முடியும். இன்னொன்று வந்து வருண் முத்ரா. ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, வருண்னா நீர் முத்ரா. உங்கள் உடம்புல டீஹைட்ரேஷன், அதாவது உடம்பு தண்ணி சத்து இல்லாமல் தேவையான எலக்ட்ரோலைட்ஸ் இல்லாமல் இருக்குது. ஸோ அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்குரிய முத்ரா வருண் முத்ரா. ஒன்று வாயுக்களை குறைக்கிறோம், இன்னொன்று உடம்புல இருக்கிற டீஹைட்ரேஷன், அதாவது நம்ம உடம்புல இருக்கிற தண்ணி சத்து இல்லாத ஒரு வறண்ட தன்மையை பேலன்ஸ் பண்ணுறோம். அதுக்கு இந்த வருண் முத்ரா. இதை நீங்கள் உட்கார்ந்துட்டு ஒரு நாளைக்கு மூணு வேளை ரெகுலராகவே செய்யுங்க. உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னா ஒரு மூணு வேளை பத்து நிமிடங்கள் இந்த முத்ராவை சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிடங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் உடம்புல அந்த நீர்ச்சத்துக்கள் வந்து பேலன்ஸ் ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா தினம் பண்ணணும். ஏன்னா உங்கள் உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால நீர் அதிகமாகவும் போகிறதுனால தானே இந்த பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அப்போது இது தினம் தினமுமே நீங்கள் எப்படி மாத்திரைகள் போடுறீங்களோ அதே மாதிரி இதையும் ஒரு விஷயமா பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்கள் உடம்புல அந்த எலக்ட்ரோலைட் பேலன்ஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி பிடிப்புகள் வந்து இல்லாமல் நீங்கள் இருக்கலாம். சரி, ஓகே. இப்போ எனக்கு பிடிச்சிருச்சு, நான் முத்திரையும் பண்ணுறேன். பட் எனக்கு எப்பயுமே அங்கே பிடிக்குது அங்கே பிடிக்குது, ஏதாவது தடவுனாலும் எனக்கு நான் நூறு நாள் தொடர்ந்து ரெமெடி எடுக்கிறேன். ஆனால் இப்போ அப்பப்போ எனக்கு இந்த மாதிரி பிடிக்கும்போது ரொம்ப பெயின் இருக்குது. ஸோ அதுக்கு ஏதாவது ஒரு ரிலாக்ஸன்ட் இருக்கா? நான் போட்ட ஆயின்மெண்ட்டை தான் அப்படியே நான் தடவுறேன், அதுவும் எனக்கு ஸ்கின்ல சில நேரம் சேர மாட்டேங்குதுன்றவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு ஒரு அருமையான ஒரு எசென்ஷியல் சீரம் இருக்குது, ஒரு பிளெண்ட் இருக்குது. நான் சொல்கிற ரேஷியோவில் நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு அந்த மாதிரி சுளுக்கு பிடிக்கிறப்போ நீங்கள் வந்து அதை அப்ளை பண்ணி லைட்டாக ஜஸ்ட் ஜென்டில் மசாஜ் பண்ணாலே அந்த நேரம் அந்த பெயினும் குறையும். கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணும்போது அந்த மசில் கிராம்ஸும் விட ஆரம்பிச்சிடும். அதுக்கு ஐம்பது எம்எல் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நான் யூஸ்வலாக சீரம் நிறைய சொல்லும்போது தேங்காய் எண்ணெய் சொல்லுவேன். பட் இந்த ஒரு பிரச்சனைக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. ஐம்பது எம்எலுக்கு நான் சொல்ல போகிற எசென்ஷியல் ஆயில் மொத்தம் சேர்ந்து ஐம்பது சொட்டு வரும். இதே இதை நீங்கள் இருபத்தஞ்சி எம்எல் தான் எடுக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இருபத்தஞ்சி சொட்டு வர மாதிரி நீங்கள் வந்து அதை பேலன்ஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்பர் ஒன்னாக இருக்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா lemon grass essential oil. So இப்போ நான் சொல்கிற அந்த அஞ்சுலையும் பத்து பத்து சொட்டு. லெமன் கிராஸ் எசென்ஷியல் ஆயில் பத்து சொட்டு, மின்ட் அதாவது நம்மளோட புதினா அதோட எசென்ஷியல் ஆயில் பத்து சொட்டு, ஃப்ரான்கின்சன்ஸ் எசென்ஷியல் ஆயில் பத்து சொட்டு, பெப்பர்மின்ட் பெப்பர்மின்ட் எசென்ஷியல் ஆயில் பத்து சொட்டு, ரோஸ்மெரி எசென்ஷியல் ஆயில் பத்து சொட்டு. பெப்பர்மின்ட்லாம் உங்களோட நர்வ்ஸ்க்கு அவ்வளோ ஒரு காம்னஸ் கொடுக்கும். ரோஸ்மெரியும் அந்த ஃப்ரான்கின்சன்ஸும் ரத்த ஓட்டத்தை வந்து பேலன்ஸ் பண்ணும். ஸோ இந்த ஒரு அஞ்சு எசென்ஷியல் ஆயிலோட ஒரு காம்போ நான் சொன்ன மாதிரி நல்லெண்ணெயில் மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு எடுத்து சிம்பிளாக அந்த சுளுக்கு பிடிச்ச இடத்துல மட்டும் அப்ளை பண்ணி விடுங்க. கொஞ்ச நேரத்துலேயே நல்ல ஒரு ஸ்மூத்திங் எஃபெக்ட் கிடைக்கும். சப்போஸ் இந்த ஒரு எசென்ஷியல் ஆயில் சீரம் உங்களுக்கு ரெடி பண்ண முடியலன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் மட்டும் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு அந்த சீரம் மட்டும் அனுப்பி வைப்போம். நீங்கள் அதை செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயில் நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறையா பேருக்கு இந்த சுளுக்கு பிடிக்கிறது அப்படிங்கிறது ஏதோ ஒன்று எலும்பு, எனக்கு எலும்பில் அடிபட்டுருச்சு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் தான் சொல்கிறாங்க. இது ஒரு சத்து குறைபாடு அண்ட் ஒரு கார அமிலத்தன்மையோட பேலன்ஸ் இல்லாத ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது நிஜமாவே நிறைய பேருக்கு இந்த அவேர்னஸ் இல்லை. இது ஒரு சின்ன பிரச்சனை தான், பட் இதை விடும்போது உள்ள ஏதோ ஒரு பிரச்சனைனால இது வருதுங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதை அப்படி விடும்போது இது ஒரு பெரிய பிரச்சனைகளுக்குள்ளே போய் விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால இம்மிடியேட்டாக இந்த ரெமடியை ஒரு நூறு நாள் ஸ்டார்ட் பண்ணுங்கள், நல்லாவே சேஞ்ச் இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா இருக்கும். திடீர்னு நம்ம ஏதாவது உணவு பழக்கங்கள் மாற்றி மறுபடியும் மாறுது அப்படின்னா மறுபடியும் இன்னொரு நூறு நாளைக்கு நீங்கள் இதை எடுத்துக்கலாம். பட் முத்ராக்களை தொடர்ச்சியாக நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வரலாம். மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.